எம்டிஎஸ் ரிசல்ட்டை, எம்டிஎஸ் ரிசல்ட்டை தாமதம் செய்யாமல் அறிவித்திடு. வெல்லட்டும் வெல்லட்டும், ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும். ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் ஜிந்தாபாத், ஜிடிஎஸ் ஜிந்தாபாத், ஜிடிஎஸ் ஜிந்தாபாத்.
ராமநாதபுரத்தில் அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கம் சார்பில் ராமநாதபுரம் தபால் கோட்ட கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சங்க துணைத் தலைவர் காரிச்சாமி தலைமை வகித்தார். கோட்டச் செயலாளர் சேகர், பொருளாளர் சுப்பிரமணியன் முன்னிலை வகித்தனர். முதன்மை ஆலோசகர் ஜான் பிரிட்டோ சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கோரிக்கைகள் குறித்து விளக்க உரையாற்றினார். அப்போது அவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். கிராமிய அஞ்சல் ஊழியர்கள் கலந்து கொண்ட இந்த ஆர்ப்பாட்டத்தில் சங்க பொருளாளர் சுப்பிரமணியன் நன்றியுரை கூறினார்.
அஞ்சல் துறையிலே அஞ்சல் துறை இல்லாத வேலைகள்லாம் இப்போ அஞ்சல் துறையில் செய்ய சொல்கிறாங்க. இப்போ ஐபிபின்னு சொல்லக்கூடிய இந்தியன் போஸ்டல் பேமெண்ட் பேங்க்னு ஒன்று, அது வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேயே இல்லாதது, அது ப்ரைவேட் கம்பெனி. அந்த கம்பெனிக்காண்டி டார்ச்சர் கொடுக்குறாங்க, டார்கெட் கொடுக்குறாங்க. நிறைய அந்த வேலையை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஊழியர்களை ரொம்ப இம்சப்படுத்துகிறாங்க. அதுபோக நிறைய அக்கௌண்ட்டுகளை ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க. ஒவ்வொரு விதமான அக்கௌண்ட்டும் எல்லாம் ப்ரைவேட். ஊழியர்களுக்கு இன்சென்டிவ் கொடுக்குறாங்க. சம்பளத்தில் உயர்வு கிடையாது. சம்பளம் நிரந்தர ஊழியர்களாக இல்லை. 8 மணி நேரம் வேலை பார்த்துட்டு 5 மணி நேரம் வேலை தான் சொல்லி சொல்கிறாங்க. அதனால அதிகாரிகளுடைய ரொம்ப அராஜகமான போக்குகள் அதிகமாக இருக்குது. சின்ன குட்டி குட்டி அதிகாரிகளுக்கு கூட பயப்பட்டு வேலை செய்ய வேண்டியது இருக்குது. நிரந்தர ஊழியர்கள் இல்லை. 3 லட்சம் ஊழியர்கள் India முழுவதும் இது மாதிரி அல்லல் பண்ணிட்டு இருக்காங்க.
அதனால கொஞ்சம் ஏன்னா பென்ஷன் கிடையாது.
அதனால அதுக்காண்டி இன்னைக்கு tamilnadu பென்ஷன் கிடையாது. கிராஜுவிட்டியில இருந்து சொல்றது 5 லட்சம் கொடுக்க சொன்ன ஒரு கமிட்டி சொன்னதா 1.5 லட்சம் ஏதோ பிச்சை காசு மாதிரி கொடுக்குறாங்க. இதெல்லாம் எதிர்த்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும், India முழுவதும் இல்லை, தமிழகத்துல தான் ரொம்ப டார்கெட் அதிகமாக இருக்கு.
இல்லை, India முழுவதும் நடக்குது.
தமிழகத்தில் இன்றைக்கு நடக்குது இந்த ஆர்ப்பாட்டம் அதிகாரிகளுடைய இந்த அராஜக போக்கை கண்டித்து தான் இந்த நடந்து.